காமராஜருடைய டோட்டல் இமேஜே வந்து ஏழை பங்காளன் அப்படிங்கிறது. இவங்க சித்தரிக்க முயற்சி பண்றது என்ன அப்படின்னா, அவர் ஏசி பங்காளன். இவர்கள் உண்மையிலேயே காமராஜரை கொண்டாடுகிறார்களா இல்லாவிட்டால் கேவலப்படுத்துகிறார்கள். விஜயால் சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகள் பிளவுபடுகிறது என்கிற நம்முடைய அனுமானம் சரி என்பதை அப்பாவுடைய வார்த்தைகள் உறுதி செய்கின்றன. இன்னைக்கு ஆட்சியில் பங்கு என்பது ட்ரெண்டாகவே மாறிக்கொண்டு வருகிறது. இனிமேல் மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படிங்கிற அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
காமராஜர் பற்றி திருச்சி சிவா கிளப்பிய சர்ச்சை உச்சத்தை தொட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. காமராஜர் பற்றி தேவையில்லாத பல்வேறு விஷயங்களை திருச்சி சிவா கிளப்ப அது உச்சத்தை தொட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ்காரர்களுக்கும் கொஞ்சம் சுரணை உண்டு, ரோஷம் உண்டு என்கிற விஷயங்கள் கிட்டத்தட்ட நாம மறந்து போன விஷயங்கள் இப்போது வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. திருச்சி சிவா முதல்ல என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற தலைவர்கள் எப்படி கொந்தளித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் ஓவராலா நம்மளுடைய இன்டர்பிரேஷன் என்னங்கிறத பார்ப்போம். திருச்சி சிவா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காமராஜருக்கு ஏசி இல்லை என்றால் உடலில் அலர்ஜி வந்துவிடும். அதனால் அவர் தங்கும் எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர் சாதன வசதி செய்ய சொன்னேன். செய்ய சொன்னேன்னு சொல்ற யாருன்னா கருணாநிதி சொன்னதாக, அதாவது கருணாநிதி நான் செய்ய சொன்னேன் அப்படின்னு சொன்னதாக திருச்சி சிவா குறிப்பிட்டிருக்கிறார்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்ய துடித்தார்கள். தமிழ்நாட்டில் அதை செய்ய முடியவில்லை. அப்போது அவர் திருப்பதிக்கு கிளம்பினார். முதல்வர் அலுவலகத்திலிருந்து காமராஜருக்கு தகவல் போகிறது, நீங்கள் திருப்பதி போக வேண்டாம் என்று. அதற்கு காமராஜர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் அல்ல, காங்கிரஸ்காரன், என்னை போகாதே என்று சொல்வதற்கு இவர் யார்? அதற்கு இவரது பதில், இவரது பதில்ங்கிறது கலைஞருடைய பதில், அதை சொல்லுகிறார், நான் திமுக காரன் அல்ல, தமிழகத்தின் முதலமைச்சர், இது என் உத்தரவு, போகக்கூடாது. உடனே அவர், எனக்கு உத்தரவு போடும் அளவுக்கு அவர் பெரிய ஆளாயிட்டாரா, நான் போவேன் என்கிறார்.
அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ் காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர் இல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர், It's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்போது ராஜாராம் நாயுடுவை கூப்பிட்டு தலைவர் கலைஞர் சொல்லுகிறார், அவரை தயவு செய்து புரிந்து கொள்ள சொல்லுங்கள், அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது, அவர் தமிழகத்தில் இருக்கும் வரை நான் பாதுகாப்பேன், அவர் ஆந்திரத்துக்கு சென்று விட்டால் என்னால் காப்பாற்ற முடியாது என்றார். அதன் பிறகுதான் நான் அவரை புரிந்து கொள்ளாமல் பேசிவிட்டேன், இவ்வளவு பெரிய நல்ல உள்ளமா அவருக்கு என கடைசியாக கையை பிடித்து கொண்டு நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு காமராஜர் கூறினார்.
அப்ப தலைவர் ராஜாராம் நாயுடு கூப்பிட்டு சொல்றாரு, கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்க சொல்லுங்க, அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்குலாம் நான் பெரிய மனிதர், அவருக்கு மேல எதுவுமே கிடையாது. அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன், இந்த எல்லை தாண்டி திருப்பதி ஆந்திராவில் இருப்பது போய் கைது செய்தால் என்னால் அவரை காப்பாற்ற முடியாது. அதனால அவர் தயவு செய்து போக வேண்டாம்னு சொன்னப்பதான் அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
இதுதான் திருச்சி சிவா கூறியது. அதாவது கடைசியா காமராஜர் கலைஞருடைய கையை பிடித்து கொண்டு இந்த தேசத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்னு காமராஜர் கூறியதாக திருச்சி சிவா கூறியிருக்கிறார். சரி, ஆனால் இதுல என்னன்னா திருச்சி சிவா என்ன சொல்லி இருக்கிறாரோ அதே விஷயம் 2013 ஜூலை 15ஆம் தேதியிட்ட கருணாநிதி அவருடைய முகநூல் பக்கத்திலையும் வெளியாகி இருந்தது. அந்த முகநூல் பதிவினுடைய விவரத்தை நம்ம பார்க்கலாம். அந்த கலைஞர் முகநூல் பக்கம் அதுல என்ன வருகிறதுனா, திமுக அரசு பதவிக்கு வந்த பிறகு கடுமையான சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார் காமராஜர். அப்போது அவருடைய அந்தரங்க செயலாளர்கள் பெருந்தலைவர் அவர்கள் ஏசி இல்லாமல் உறங்க முடியாது, அப்படிப்பட்ட உடல்நிலை இப்போது அவருக்குள்ளது, எனவே அரசு விடுதிகளில் ஏசி ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று கூறினார்கள். உடனடியாக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அவர்கள் சொல்லுகிற எல்லா விருந்தினர் மாளிகையிலும் ஏசி வசதி செய்து கொடுங்கள், அவர் அதிகாரத்தில் இல்லையே என்று பார்க்காதீர்கள், நாமெல்லாம் அதிகாரத்திலே வருவதற்கு அவர் வழிவிட்டவர், வழிகாட்டியவர், எனவே நீங்கள் யாரும் இதில் சுணங்காதீர்கள் என்று உத்தரவு பிறப்பித்தேன். அதாவது கருணாநிதி சொல்லுகிற மாதிரி ஆம்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்திற்கு நேரமாகிவிட்டது என்று அந்த ஊர் காங்கிரஸ் கட்சி தோழர்கள் பெருந்தலைவரை பார்த்து அழைத்த நேரத்தில் உடனே காமராஜர் கோபத்தோடு, சும்மா இருங்கய்யா, கருணாநிதி திட்டத்தானே கூப்பிடுற, அவர் தான் ஊருக்கு ஊரு ஏசி வச்சு கொடுத்திருக்கிறார், ஏசியை அனுபவிச்சுட்டு போய் அவரையே திட்ட சொல்ற, சரி வாயா வாயா என்று சொன்னாராம். இப்படி ஒரு மானசீகமான பாசம் அவருக்கு என் மீது, எனக்கு அவர் மீது. இது கலைஞர் சொல்லுகிறார். இது வந்தது கருணாநிதியினுடைய முகநூல் பக்கத்துல 2013 இடம்பெற்றிருக்கிறது. இப்போ திருச்சி சிவா கூறியதும் அதைத் தொடர்ந்து கருணாநிதியுடைய முகநூல் பக்கத்துல 2013 வெளிவந்த பதிவுகளும் அத்தனை பேருடைய கவனத்துக்கும் வந்திருக்கிறது. இதை தொடர்ந்து கொஞ்சம் ரோஷமுள்ள காங்கிரஸ்காரர்கள் உணர்வெழுச்சியுடன் பதிலடி கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். அது எப்போதுமே ஆவேசமா பேசுவதில் பெயர் பெற்ற திருச்சி வேலுச்சாமி பாலிமர் தொலைக்காட்சிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அல்ல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழகத்தின் சாபம், தமிழகத்தின் களங்கம் தான் இது போன்ற பேச்சுகள். அவசர நிலை காலத்தில் காமராஜரை கைது செய்ய துடித்தார்கள். அவர் தமிழகத்தில் இருந்தால் கைது செய்ய முடியவில்லை என்கிறார் சிவா. அவசர நிலை காலத்தில் நானும் கைது செய்யப்பட்டேன். அப்போது என்னுடைய கைதை யார் தடுத்தது?
தமிழ்நாட்டுடைய சாபம், தமிழ்நாட்டுடைய களங்கம், இப்படிப்பட்ட 20 ஆண்டுகள் மேல டெல்லியில பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது. 75 ஜூன் 20ல 25ல எமர்ஜென்சி வருது. இவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க. அப்பதான் என்ன எமர்ஜென்சில கைது பண்ணாங்க. இந்த ஆட்சி என்ன பண்ணுச்சு அப்போ? ஆட்சியவர்கள் பேரால் இருந்து அவங்க கைது பண்ணாங்க. அந்த தடுத்து நிறுத்த துணிச்சல் உங்களுக்கு உண்டா?
இவர்கள் இந்திரா காந்தியின் காலில் விழ தயாராக இருந்தார்கள். ஏற்பதற்கு டெல்லி தான் தயாராக இல்லை.
இவங்க காலில் விழுகிறது தயாரா இருந்தாங்க. ஆனா அவங்க ஏத்துக்கலைங்கிறதான் பிரச்சனை.
ரஷ்யா செல்லும் போது கூட கதர்வேட்டி சட்டையோடு போனவர் காமராஜர் என்பது முட்டாள்களுக்கு தெரியாது.
திமுக ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க டிவியில காமராஜருக்காக தான் ஏசி வச்சாங்களா? என்ன முட்டாள். இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போற போது கூட ஒரு சாதாரண கதர் சட்டையும் கதர் வேட்டியோட போயிட்டு வந்த ஒரே ஒரு தலைவன், உலக தலைவனே ஒருத்தர் தான்.
நல்ல மனிதர்களை ஒதுக்கி இப்படிப்பட்டவர்களை எம்பி ஆக்கியதன் பாவத்தை தமிழகம் அனுபவிக்கிறது. இனிமேலாவது தமிழக மக்கள் நல்லவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று திருச்சி வேலுச்சாமி கூறியிருக்கிறார்.
நல்ல மனிதர்களை ஒதுக்கி இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் எம்பி ஆனவருடைய பாவத்தை தமிழ்நாடு இன்னைக்கு அனுபவிக்குது. இனிமேலாவது தமிழக மக்கள் புரிந்து கொண்டு நல்லவர்களை ஆதரிக்கணும்.
அதே நேரத்துல எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். பெருந்தலைவர் காமராஜர் நேர்மைக்கும் நிர்வாக திறமைக்கும் மட்டுமல்ல எளிமைக்கும் பெயர் போனவர். இது உலகறியும். தமிழ்நாட்டில் காமராஜர் கால் தடம் படியாத இடம் ஏதாவது இருக்கிறதா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவில் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் பயணம் செய்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அந்த மூலை முடுக்குகளில் எல்லாம் ஏசி அறைகளோ 5 நட்சத்திர விடுதிகளும் கிடையாது. ஒரு முதலமைச்சராக அரசினர் விடுதியில் தங்கி வெப்பம் அதிகமாக இருந்தால் மரத்தடியில் கட்டிலை போட்டுக் கொண்டு தூங்கியவர் காமராஜர். தனக்கு காவலாக நின்றவர்களை கூட உறங்கச் சொல்லிவிட்டு தனித்தே உறங்கி பழக்கப்பட்ட எளிமையாளர். அவர் ஏசி அறை இல்லாமல் தூங்க மாட்டார் என்று திருச்சி சிவா அவர்கள் சொல்லி இருப்பது உண்மைக்கு புறம்பானது. எமது தலைவர் காமராஜருக்கு எதிராக கடந்த காலத்தில் அரசியல் காழ்ப்புணர்வோடு பரப்பப்பட்ட கட்டுக்கதைகளின் தொடர்ச்சியாகவே இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. காமராஜர் வாழ்ந்த வீட்டுக்கு காங்கிரஸ் கட்சி வாடகை கொடுத்து வந்தது, அது அவரது சொந்த மாளிகை என்பது போன்ற திமுக பரப்பிய கட்டுக்கதைகளாலேயே காமராஜர் என்கிற மாபெரும் ஆளுமை தேர்தல் களத்தில் வீழ்த்தப்பட்டது. காமராஜருக்கு எதிராக பரப்பப்படுகிற கட்டுக்கதைகளுக்கு சரியான பதிலடி கொடுக்காமல் இருந்தால் காமராஜர் ஆன்மா நம்மை மன்னிக்காது. அவரின் பெயராலேயே காங்கிரஸ் கட்சி தமிழ் மண்ணில் இன்றளவும் அரசியல் களத்தில் நிலைத்து நிற்கிறது என்பதை ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று ஜோதிமணி கூறியிருக்கிறார். இதற்கிடையே தமிழக பிஜேபியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு முக்கியமான எக்ஸ் பதிவு வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கர்ம வீரர் காமராஜரை தொடர்ந்து இழிவுபடுத்தும் திமுகவினருக்கு பிஜேபியின் சார்பாக கண்டனங்கள். மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, அவர்களது மேன்மையை இழிவுபடுத்தி பேசுவது திமுகவுக்கு புதிதல்ல. குறிப்பாக கர்ம வீரர் காமராஜரை கொச்சைப்படுத்தி பேசுவது திமுகவினரின் வழித்தோன்றல்களுக்கு புதிதல்ல. தற்போது திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திருச்சி சிவா மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியை புகழ்கிறேன் என காமராஜரை குறைத்து பேசியிருப்பது, அதுவும் ஒரு வரலாற்று திரிவை செய்திருப்பது வருந்தத்தக்கது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தன் மறைவுக்கு முன்பு கருணாநிதியின் கரங்களை பற்றி கொண்டு ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று காமராஜர் கலைஞரிடம் கேட்டதாகவும், மின்வெட்டினை கண்டித்து திமுக அரசின் அவலத்தை எதிர்த்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்திய காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார் என்றும், அவருடைய தங்கும் விடுதி உள்பட அனைத்து இடங்களிலும் குளிர்சாதன வசதி செய்தவர் கருணாநிதி என்றும் திருச்சி சிவா பேசியிருக்கிறார். ஏழை எளிய மக்களின் வாழ்வு மேம்பட உழைத்த ஒப்பற்ற மனிதரான காமராஜர் சுகவாழ்வு வாழ்ந்தார் என்பது போல உள்நோக்கம் கொண்டு திருச்சி சிவா பேசியிருப்பது உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருக்கிறது. அதோடு எமர்ஜென்சியின் போது காமராஜரை கைது செய்ய கங்கணம் கட்டி கொண்டிருந்த இந்திரா காந்தியிடமிருந்து திமுக அரசுதான் அவரை காத்தது என்பது போலவும் திருச்சி சிவா பேசியிருக்கிறார். சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து சிறை சென்ற காமராஜரை இந்திரா காந்தியிடமிருந்து காத்தோம் என திமுக சொல்வதெல்லாம் நகைப்புக்குரியது. காமராஜரை அன்று இந்திரா காந்தி அவர்கள் கைது செய்திருந்தால் தமிழகமே கொதித்து எழுந்திருக்கும். இன்று அதை வைத்து அவரை இழிவு செய்யும் திமுகவுக்கு எதிராகவும் நிச்சயமாக வெகுண்டெழும். மேலும் இந்திரா காந்தியின் எதேச்சதிகாரத்தை எதிர்த்துதான் காங்கிரஸ் அன்று உடைந்தது. அப்போது காமராஜரை எதிர்த்து இந்திரா காந்தியோடு கூட்டணி வைத்தது யார்? இதே கருணாநிதி தலைமையிலான திமுக தானே. காமராஜரின் புகழும் அரசியலும் அழிய வேண்டும் என்று பணி செய்தது திமுக தான். அவர்களுடைய ஆழ்மனதின் வன்மம் எப்போதும் காமராஜரை பதம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறது.
சட்டப்பேரவையிலேயே காமராஜரின் அருஞ்செயலை கருணாநிதி மீது ஏற்று கூறினார் அமைச்சர் துரைமுருகன். காமராஜருக்கே கல்லறை கட்டினோம் என கொச்சையாக பேசினார் RS Bharathi. அதே வரிசையில் அவதூறை அள்ளி தெளித்திருக்கிறார் திருச்சி சிவா. உண்மை என்னவென்றால் தன்னுடைய ஒப்பற்ற தலைவர்களில் ஒருவரான காமராஜர் மீது காங்கிரஸ் கட்சியே தீரா காழ்ப்பில் உள்ளது. அதனால்தான் திமுக காமராஜரை கொச்சைப்படுத்தும் போதெல்லாம் பெயருக்கு கூட ஒரு கண்டனம் தெரிவிக்காமல் உள்ளூர ரசித்தபடியே கூட்டணியில் தொடர்கிறது. கர்ம வீரர் காமராஜரை கொச்சைப்படுத்தி பேசியதற்கு திருச்சி சிவா பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இதை ஒருபோதும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். இதை தமிழக பாஜக எளிமையாக கடந்து விடாது, கடந்து சென்று விடாது என்பதை தெளிவாக கூறிக்கொள்ளுகிறேன் என்று ரொம்ப ஒரு பவர்ஃபுல் அறிவிக்கையை எக்ஸ் பதிவின் மூலம் வெளியிட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இதே விஷயம் தொடர்பாக செய்தியாளர்கள் சீமானிடம் கேள்வி கேட்டார்கள். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இந்த நாட்டை காப்பாற்ற உங்களால் தான் முடியும்னு கருணாநிதியின் கைகளை பிடித்துக் கொண்டு காமராஜர் கூறியதாக திருச்சி சிவா சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு கேட்டதுக்கு சீமான் சொன்ன பதில், திமுகவுக்கு ஓட்டு போடுவதும் திருட்டு பயல வீட்டுக்கு கூப்பிடுவதும் ஒன்று என்று பேசியவர் காமராஜர் என்று பதில் சொல்லியிருக்கிறார்.
சிவா எம்பி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது இந்த நாட்டை காப்பாத்துறதுன்னு சொன்னா உங்களால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி அழுததா ஒரு தகவல் சொல்லுங்க.
காமராஜர் இல்லை இல்ல. உலகத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயலை வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்னு பேசின ஆள் யார் தெரியுமா? யார் சொல்லவா?
காமராஜர்.
எங்க தாத்தா காமராஜர் தான். அவர் கருணாநிதி கையில நாட்டை கொடுத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு போறாரு. என்னைக்கு சொன்னாரு? என்னைக்கு சொன்னாரு? ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடிலாம் எருமை தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்ப எருமை மாட்டையே அனுப்புறோம் அப்படின்னு ஒரு கையை பிடிச்சி பேசுறாரு. விருதுநகர்ல சிவகாமியின் கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன் காமராஜர்னு பேசினவர்கிட்ட போய் கை பிடிச்சி பேசுறாரா? ஒரு தலைவன் இல்லைன்னா அவன் பேரன் இருக்கணும்ல, பல லட்சக்கணக்கான பேரனும் பேத்தி இருக்கும். சும்மா ஏதாவது பேசக்கூட கூடாது. காகிதம் இல்லத்தை அப்படித்தான் போற போது கருணாநிதி ஒப்படைச்சிட்டு போனாரு. எதை இந்த நாட்டை அவன் வீட்டு சொத்தாக்கிக்கினா எதாவது பேசிட்டு இருக்காதியே.
இப்போ திருச்சி சிவா என்ன கூறினார், கருணாநிதி தன்னுடைய முகநூல் பக்கத்துல என்ன பதிவிட்டு இருந்தார், இது எல்லாத்தையும் பார்த்தோம், அதனுடைய ரியாக்ஷன்ஸும் பார்த்தோம். உண்மையிலேயே காமராஜரை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசி இருக்கக்கூடிய திருச்சி சிவா குறித்து யாருக்கு ஆவேசம் வந்திருக்கணும், யார் அதிக அளவுல கோபப்பட்டிருக்கணும்? தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு கோபம் வந்திருக்கணும். அவர் இப்போ ஆவேசப்பட்டு மிக கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சாடி இருக்க வேண்டும்.
ஆனால் அவருக்கு எந்த கோபமும் வரல, அவர்கிட்ட இந்த ரியாக்ஷனே வரல. அவர் ஒரு வாரத்துக்கு முன்னால் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார், திராவிட மாடல் ஆட்சியை காமராஜர் ஆட்சியாக பார்க்கிறோம் அப்படின்ட்டு. சோ செல்வ பெருந்தகையை பொறுத்தளவுல திராவிட மாடல் ஆட்சிக்கும் காமராஜர் ஆட்சிக்கும் வித்தியாசம் கிடையாது. அது போலவே காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் கிடையாது. சோ அவரை பொறுத்தளவுல காங்கிரஸ் ஹெட் குவார்டர்ஸ் அப்படிங்கிறது அறிவாலயம் தான். அண்ணா சாலையிலிருந்து வரக்கூடிய கட்டளையை அவர் ஏற்று செயல்படுத்துவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், தமிழக காங்கிரஸுக்கு மட்டும் எப்போதுமே ரெண்டு தலைமை உண்டு. ஒன்னு டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைமை, அது வந்து டம்மி தலைமை. இன்னொரு தலைமை தமிழகத்திலேயே இருக்கக்கூடிய திமுக தலைமை, திமுக ஹெட் குவார்டர்ஸ். அதுதான் இங்க இருக்கிற தமிழக காங்கிரஸ் ஒரிஜினல் ஹெட் குவார்டர்ஸ். அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை இவர்கள் செய்வார்கள். அதனால்தான் கோபம் யாருக்கு வந்திருக்கணுமோ அந்த செல்வ பெருந்தகைக்கு எந்த கோபமும் வரல. அதற்கு மாறா ஸ்டாலின் ஆட்சியை காமராஜர் ஆட்சின்னு புகழ்ந்திருக்கிறார். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அதாவது காமராஜருக்கு ஏசி கட்டதாகவும் அதற்காக ஏசிய கருணாநிதி தான் போட்டு தந்தார் நிறைய சொல்லுகிறாங்க. நாம் அந்த கடந்த காலத்தில் வாழவில்லை. உண்மையில் எது நடந்தது என்பது நமக்கு நிச்சயம் தெரியாது. எது வேண்டுமானாலும் நடந்து விட்டு போகணும். ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையாக கூட இருக்கலாம். காமராஜர் எனக்கு ஏசி தேவைப்படுது, டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். கலைஞர் அதுக்கு ஏற்பாடு செய்திருக்கலாம். இதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. அது உண்மையாக இருந்தால் கூட இப்ப அதை சொல்றதுக்கு என்ன ரீசன்? காமராஜரை பத்தி சொல்றதுக்கு நூத்துக்கணக்கான நல்ல விஷயங்கள் இருக்கிறப்போ காமராஜர் சார்பில் அவங்க கூட இருந்தவங்க ஏசி ரூம் கேட்டாங்க, அதுக்கு ஏசி அரேஞ்ச் பண்ணி கருணாநிதி கொடுத்தாரு. இதுவா சொல்லுவது? அது உண்மையாக இருந்தால் கூட சொல்லக்கூடாத ஒரு விஷயம். அப்படின்னா நீங்க உண்மையில காமராஜர் பிறந்த நாளை ஒட்டி காமராஜரை புகழ்கிறீர்களா, கருணாநிதியை புகழ்கிறீர்களா? கருணாநிதியை புகழ்வதற்கு காமராஜரை ஒரு காரணமாக பயன்படுத்திக் கொள்வது. சோ இந்த விஷயத்திலே காமராஜர் அவர்களுக்கு வெறும் ஊறுகாய் தான். கருணாநிதியை ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக காமராஜரை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஒரு தார்மீக கோபம் செல்வ பெருந்தகைக்கு ஏற்பட வேண்டாமா? பரவாயில்ல, ஜோதிமணிக்காக கொஞ்சம் கோபம் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு லோக்கல்ல பல பிரச்சனை டிஎம்கே மூலமா இருக்கு. அந்த கோபம் எல்லாம் சேர்த்து ஒரு காட்டு காட்டியிருக்காங்க. வேலுச்சாமி எப்போதுமே இந்த மாதிரி விஷயத்துல ஒரு தார்மீக கோபத்தை அடையக்கூடியவர். அவர் எனக்கு பர்சனலாவே தெரியும். நானும் அவரும் எவ்வளவோ தொலைக்காட்சிகளை விவாதித்து இருக்கிறோம். பொங்கிடுவார். சோ அவருடைய கோபத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் கோபம் வர வேண்டிய செல்வ பெருந்தகை அமைதி காக்கிறார். காங்கிரஸ் எப்படி இருக்கிறது பாரு. காமராஜர் ஏசி கெட்டது உண்மையாக இருந்தால் கூட அதை சொல்லியிருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இது வந்து காமராஜரை கொச்சப்படுத்துது. ஏன்னா காமராஜருடைய டோட்டல் இமேஜே வந்து ஏழை பங்காளன் அப்படிங்கிறது.
இவங்க சித்தரிக்க முயற்சி பண்றது என்ன அப்படின்னா, அவர் ஏசி பங்காளன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவார். அவர் ஏசியை விரும்பியவர். ரொம்ப புகழ்ற மாதிரி சொல்லிக்கிட்டே போவாங்க. சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு பஞ்சு ஒண்ணு இருக்கும், அதை அவரை கொச்சப்படுத்துற விதமா இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்றேன். கலைஞருடைய முகநூல் பதிவுன்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா, 2013 வந்தது. அதுல ஒரு இடத்துல கலைஞர் சொல்லியிருப்பார், என்னுடைய தாயார் இத்தனாம் தேதி இறந்து போனார், என்னுடைய தாயாரை ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் கொண்டு வந்து நான் வீடு வந்து சேர்றதுக்கு முன்னால காமராஜர் என் வீட்டுக்கு வந்திருந்தார், வந்து அப்புறம் இரங்கல் தெரிவித்து விட்டு சென்றார். இதுதான் அவர் சொல்லியிருப்பார். சொல்றப்பே ஒரு இடத்துல ஒரு சின்ன வெடி வச்சிருப்பார். என்னன்னா, நான் என் தாயாருடன் வீட்டுக்கு வந்து சேருவதற்கு முன்பே காமராஜர் அங்கு வந்திருந்து எனக்காக காத்திருந்து அப்புறம் என்னை கண்டு ஆறுதல் சொல்லிவிட்டு கிளம்பினார் அப்படின்னு ஒரு வரி வரும். அது என்னன்னா, கலைஞருக்காக காமராஜர் காத்திருந்தாருங்கிறது எப்படியாவது சொல்லிடணும். அதுதான் கருணாநிதியோட ஆசை. அதை கரெக்டா அந்த பதிவு பண்ணியிருப்பார். நீங்க கருணாநிதி பேசுற எழுந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நுட்பமா படிக்கணும். அவருடைய உள்ளூர ஒரு ஆசை இருக்கும், அதை வந்து அங்கங்க அங்கங்க ஒரு பதிச்சு வச்சுட்டே போவார். ரொம்ப கவனமா படிச்சா தான் அது நமக்கு தெரியும். ஆக்சுவலா அது என்டையர் பாரால கருணாநிதி உண்மையிலே சொல்ல நினைச்சது அதுதான், எனக்காக காமராஜர் காத்திருந்தார். இதுதான் இவர்கள் பெரிய தலைவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை. காமராஜரை தேர்தல் களத்தில் எவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சித்திருக்கிறார்கள், என்னென்னலாம் அவரை ரஷ்யாவுக்கு போனப்போ எப்படியெல்லாம் விமர்சிச்சிருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். முன்பெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை மாட்டு தோலை ஏற்றுமதி செய்வார்கள், இப்போது எருமை மாட்டையே அனுப்புகிறார்கள் அப்படின்னு சொன்னது யாருங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போது கூட காமராஜர் செய்த செயல்களை முன்னிறுத்தி காமராஜரை பாராட்டாமல், காமராஜருக்கு கலைஞர் இவ்வளவு செய்து தந்தார் என்று காமராஜர் பிறந்த நாளில் சொல்லுகிறார்கள் திமுகவினர். அப்படின்னா திமுகவினர் எப்படிப்பட்டவர்கள்? இது உண்மையில காமராஜரை கொண்டாடுறாங்களா, இழிவுபடுத்துறாங்களா? இந்த ஒரு படத்துல ஒரு வசனம் வரும்ல, இவன் நல்லவனா கெட்டவனா தெரியலையேன்னு, அது மாதிரி இவர்கள் உண்மையிலேயே காமராஜரை கொண்டாடுகிறார்களா, இல்லாவிட்டால் கேவலப்படுத்துகிறார்களா? அந்த மட்டுக்கு ஒரு 2-3 காங்கிரஸ் தலைவர்களாவது கொந்தளித்திருப்பது, இன்னமும் இந்த காங்கிரஸ்காரர்களுக்கு சூடு சொரணை ரோஷம் இதெல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் அது அழியலை, இன்னும் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகிறது. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி.
விஜய் அரசியல் குறித்து அப்பாவுவின் கருத்தை கவனித்தீர்களா?
எஸ், அதாவது திருநெல்வேலியில சபாநாயகர் அப்பாவு அவர்கள் செய்தியாளரிடம் பேசியிருக்கிறார். அவர் சபாநாயகராக இருந்து கொண்டே இப்போ நிறைய அரசியல் பேசி வருகிறார். அவர் பேசக்கூடாது, ஆனால் அவர் செய்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நடிகர் விஜயின் தாயார் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். இதனால் சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பிரிக்கவே விஜயை பிஜேபி களம் இறக்குகிறது.
அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் அவர் சொல்லியிருக்கிறது, விஜய் வீட்டில் நடைபெற்ற வருமான வரி சோதனை குறித்து இதுவரை சரியான தகவல்கள் வெளியாகவில்லை. வருமான வரித்துறை அதிகாரியாக இருந்த அருண்ராஜுக்கு தமிழக வெற்றிக் கழக கட்சியில் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லிதான் கட்சி ஆரம்பிக்கு. அவங்க அம்மா வந்து கிறிஸ்டின், மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியில இருந்து அவரை போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இதுல ரொம்ப முக்கியமான கருத்து, விஜயுடைய தாயார் வந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். அதன் மூலமா சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை பிளக்க பிஜேபி முயற்சி செய்கிறது அப்படின்னு அப்பாவு அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதை சொல்லியிருக்கிற அப்பாவும் அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயால் சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகள் பிளவுபடுகிறது, இந்த முறை திமுகவுக்கு முழுமையாக கிடைக்காது என்கிற நம்முடைய அனுமானம் சரி என்பதை அப்பாவுடைய வார்த்தைகள் உறுதி செய்கின்றன. இப்ப ரீசெண்டா ஜேவிசியோட நான் ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தேன், எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் எப்படியெல்லாம் பிளவுபடுகிறது அப்படிங்கிறத அவர் டேட்டாவோட சொல்லியிருந்தார். எல்லா இடத்துலயும் தமிழகம் முழுக்க சிறுபான்மையினர் ரெண்டாக உடைகிறார்கள். ஒரு சில இடங்கள்ல மொத்தமுள்ள சிறுபான்மை, ஒரு சில தொகுதிகள்ல மொத்தமுள்ள சிறுபான்மையினர்ல 70-75% விஜய்க்கு போகிறது. முன்னால 100% டோட்டலா டிஎம்கேக்கு கிடைத்து கொண்டிருந்த நிலையில இன்னைக்கு சிறுபான்மையினர் சமூகத்தினுடைய வாக்குகள் ஒரு 40-50 விழுக்காடு கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக மாறி இருக்கிறது. சிறுபான்மையினர் வாக்குகளை அவர் பிரிப்பது தொடர்பாக நிறைய பேசியிருக்கீங்க. ஆக்சுவலா நீங்க அது சம்பந்தமாக ஒரு சர்வே கூட கண்டக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்
சென்னையும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலையும் சிறுபான்மையினர் ஓட்டை எந்த அளவுக்கு பிரிக்கிறார் அப்படின்னு அதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க முக்கியமான தொகுதிகள் எதுன்னு சொல்ல முடியுமா?
எஸ் எஸ்
எந்த அளவுக்கு பிரிக்கிறார் இண்டிகேட் பண்றதுக்கு?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. பொன்னேரி, அதற்கு பிறகு டி நகர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம், அண்ணா நகர், பல்லாவரம், தாம்பரம், வேளச்சேரி போன்ற தொகுதிகளில் 40% அதிகமாகவே சிறுபான்மையினருடைய வாக்குகளை 40% மேல விஜய் வாங்குறார். ஈவன் துறைமுகத்தை கூட சொல்லலாம், ஓரளவுக்கு 1000 விளக்குல கூட சொல்லலாம்.
அதாவது இதனுடைய பொருள் என்னன்னா, இப்போ விஜய் வந்து இந்த 40% பிரிக்காமல் போயிருந்தால் இந்த ஓட்டு அத்தனை டிஎம்கேக்கு டோட்டலா போயிருக்க வேண்டிய ஓட்டு.
Exactly exactly exactly.
அப்படின்னா விஜய் மூலமா முஸ்லிம்கள் மத்தியிலையும் ஒரு ஸ்பிளிட் இருக்கா? ஏன்னா 1000 விளக்குல 35% வாங்குறாருன்னா சும்மா இல்லையே.
முஸ்லிம் மகளிர்,
Very good. So 50% இல்லாட்டி மோர் தென் 50% சிறுபான்மையினர் வாக்குகள் விஜயை நோக்கி நகர்கின்றன. இந்த கருத்து கணிப்பின் மூலமாகவும் பல்வேறு தரவுகளை நாங்கள் சேகரித்ததன் மூலமாகவும் சர்வே கண்டக்ட் பண்ணதன் மூலமாகவும் எடுத்து சொல்லி இருக்கிறோம். இப்போ நாங்க சொல்றதை என்டார்ஸ் பண்ண மாதிரி, இப்போ நாங்க சொன்னதை என்டார்ஸ் பண்ற மாதிரி சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கூறியிருக்கிறார். சோ நம்முடைய அசஸ்மெண்ட் கரெக்ட். சிறுபான்மையினர் வாக்குகளை விஜய் பெரிய அளவில் பிரிக்கிறார். இது திமுகவுக்கு கெட்ட செய்தி, என்டிஏவுக்கு நல்ல செய்தி.
ஆட்சியில் பங்கு என்று அன்புமணியும் கேட்டிருக்கிறாரே.
அன்புமணி கேட்டு இருக்கிறார். ஆனா அதே நேரத்துல பெரியவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறார், அது அவரது சொந்த கருத்துன்னு சொல்லியிருக்கிறார். சோ ஆட்சியில் பங்குங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கருத்துன்னு ராமதாஸ் சொல்லல, அது அன்புமணியின் சொந்த கருத்துன்னு சொல்லி அந்த டிமாண்ட் இருக்குல்ல, அந்த டிமாண்டையே கைகழுவி இருக்கிறார் பெரியவர் ராமதாஸ். ஆனா இதுல அன்புமணி இவ்வாறு கேட்டார் இல்லைங்கிறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு ஆட்சியில் பங்கு என்பது ஒரு ட்ரெண்டாகவே மாறிக்கொண்டு வருகிறது. அப்படி ஒரு தாட் ப்ராசஸ் எல்லா தரப்பிலும் ஏற்பட்டு இருக்கிறது. இதுக்கு முன்னால திருமாவளவன் வந்து அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கறத திரும்ப திரும்ப சொல்லி வந்திருக்கிறார். இப்போ அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு திரும்ப சொல்லி இருக்கிறார். இப்ப அன்புமணி ராமதாஸ் ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இதற்கு மத்தியில நேற்றைக்கு திருச்சி வேலுச்சாமி ஆட்சியில் பங்கு வேண்டும், இந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் காங்கிரசுக்கு அதனுடைய அமைச்சரவையில் இடம் தர வேண்டும் அப்படிங்கறத வெளிப்படையாக வைத்திருக்கிறார்.
காங்கிரசும் சிறுத்தைகளும் இல்லாம தனியா நின்னு ஜெயிச்சு திமுக தனியாட்சி வரட்டும், நான் வேணாங்கள. நாங்க இல்லைன்னா உங்களுக்கு ஆட்சியே இல்ல. எங்களுக்கு மந்திரி சபையில இடம் கொடுத்தா உங்களுக்கு ஆட்சி உண்டு. எங்களுக்கு இடம் கொடுக்கலன்னா நீங்க எதிர்கட்சி.
இதுவரை இந்த அளவுக்கு வெளிப்படையா காங்கிரஸ் கேட்டதே கிடையாது. இப்ப திருச்சி வேலுச்சாமி கேட்க தொடங்கி இருக்கிறார். சோ நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா எல்லா கூட்டணி எல்லா தரப்பிலும் இது ஒரு டாக்ஸா டெவலப் ஆயிருக்கு. இதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் விக்கிரவாண்டியில் நடத்திய முதல் மாநாட்டிலேயே ஆட்சியில் பங்கு தருவேன் அப்படின்னு உத்தரவாதம் தந்திருக்கிறார். அப்படின்னு அந்த ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது ஏதோ அதிமுக கூட்டணியில இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் மாதிரியும் அந்த கூட்டணியில மட்டுமே இது சம்பந்தமான கருத்து மோதல்கள் ஒரு சில கட்சிகளுக்கு இடையில் நடந்து வருவதாகவும் நாம் கருதுவது தவறு. எல்லா கூட்டணியிலையும் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு டாக் ஆஃப் the down அப்படிங்கிறது இதுதான். இதுக்கு யார் காரணம்? மோடி அவர்கள். மோடி செட் பண்ண மாடல் காரணம். 2014 இருந்து தேர்தலில் எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்தாரோ அந்த கட்சிகளுக்கு தன்னுடைய ஆட்சியிலும் பங்கு கொடுத்தார். ஃபுல் மெஜாரிட்டியோட இருந்தாலும் ஒவ்வொரு கட்சிக்கும் அமைச்சரவையில ஒரு பிரதிநிதித்துவம் அவர் கொடுத்தார். இதன் மூலமா ஒரு நல்ல மாடலை உருவாக்கினார்.
இப்போ அந்த மாடலின் தொடர்ச்சியாக ஆந்திரத்தில் சந்திரபாபு நாயுடு கொடுத்திருக்கிறார். அவர் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தும் தனித்தே ஆட்சி அமைக்க முடியும் என்கிற சூழ்நிலையிலும் தன்னோடு வந்த பிஜேபிக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறார். தன்னோட களம் இறங்கிய ஜனசேனா கட்சிக்கு அவர் பிரதிநிதித்துவம் தந்திருக்கிறார். அந்த கட்சியினுடைய தலைவர் பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவியும், அதே கட்சியை சேர்ந்த இன்னொரு எம்எல்ஏக்கு ஒரு அமைச்சர் பதவியும் அவர் தந்திருக்கிறார். சோ சவுத்துல ஒரு மாடலை சந்திரபாபு நாயுடு செட் பண்ணியிருக்கிறார். இப்போ இந்த மாடலே ஒரு முன்னுதாரணமாக மாறியிருக்கிறது. இப்போ விஜய் ஆட்சியில் பங்கு தருவேன்கிற உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வேலுச்சாமி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறார். அன்புமணி ராமதாஸ் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறார். அமித்ஷா ஏற்கனவே பலமுறை அதை சொல்லி இருக்கிறார். திருமாவளவன் அதிகாரத்தில் பங்கு என்று அவர் கூறி வந்திருக்கிறார். சோ டோட்டலா ஒரு மூடு செட் ஆயிருக்கு. தமிழகத்துல ஃபுல் மெஜாரிட்டியோட ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் கூட அது எந்தெந்த கட்சிகளை எல்லாம் அரவணைத்து தேர்தலை சந்தித்ததோ அந்தந்த கட்சிகளுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எல்லா திசையிலிருந்தும் எழுந்திருக்கிறது. நேற்றைக்கு வரைக்கும் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படிங்கிற அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான சமிக்கை தான் இந்த குரல்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.